இப்போ நம்ம ஏர்போர்ட் உள்ள தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
வந்து இறங்குனீங்க அம்மா.
நம்ம வந்து அரைவல் இதில் தான் வந்தோம். வரக்குள்ள ரிட்டர்ன் போகக்குள்ள மேலே போகணும். டெபர்ச்சர். நீங்கள் பார்க்குறது தான் ரோபோ. இது வந்து எங்கெங்கே அழுக்கு இருக்கோ அதுவே க்ளீன் பண்ணிக்கும். அதுவே வந்து சார்ஜ் போட்டுக்கும். அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள்.
இது எங்கே இருந்து வந்துச்சு? இங்கே தான் போயிட்டு இருக்கு.
நம்ம கிட்ட வந்தால் நின்றுடும் அது அப்படியே. சரி, வாங்க நம்ம ஏர்போர்ட்டை பார்த்துட்டு அப்புறமேல வரலாம்.
எவ்வளோ டாக்ஸி நிற்கிது பாரு.
ஃபஸ்ட் நம்ம மேலே போகிறோம். சிங்கப்பூர் ஏர்போர்ட்டை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் நம்ம பஃபே சாப்பிட்றதுக்கு இங்கே தான் வரணும்.
சாக்லேட் சண்டே.
ஃபஸ்ட்டு மேலே போயிட்டு அப்புறம் இங்கே வருவோம்.
சரி, ஐஸ்கிரீம் அவ்வளோ வச்சுருக்கான்.
ஐஸ்கிரீம். இது வந்து ஸ்கை ட்ரெயின், அந்த இடத்துக்கு போகிற வழி. எவ்வளோ க்ளீனாக எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள்.
T3 போனால் தான் அந்த இது கிராஸ் பண்ணுது.
இப்போ
இந்த ஜுவல் இது
நம்ம நிற்கிற இடம் அது.
T2ல இருக்கும்.
இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து இங்கே இருக்கோம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த ட்ரெயின் வரோம், ஏறிக்கிட்டு நம்ம அதில் போக போகிறோம்.
டெர்மினல் 2ல இருக்குன்னு சொன்னேன்.
டெர்மினல் 2ல் நிற்கிறோம் நம்ம. இப்போ எடுத்துகிட்டு டெர்மினல் 3க்கு நம்ம போக போகிறோம்.
எடுத்து டெர்மினல் டெர்மினல் 2லேருந்து எடுத்து
எல்லாம் பார்த்தீங்கன்னா இதான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மெட்ரோ ஸ்டேஷனை நான் உங்களுக்கு இந்த மெட்ரோ போகிற வழியை உங்களுக்கு காமிக்கிறேன். இதான் ரயில்வே ட்ராக்கு. இதுதான் போயிட்டு ரிட்டர்ன் வரோம். இப்போ ஒரு ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு. இதில் தான் நம்ம ஏற போகிறோம்னு நினைக்கிறேன். எந்த பக்கம்? இங்கே இதில் தானே வருது. இதில் தான் நம்ம ஏற போகிறோம்.
வா, முன்னாடி போய் நிற்போம்.
இந்த இடம் தான் நம்ம முன்னாடி இங்கே போகலாம்ல.
நான் முன்னாடி என்ன பார்த்தியா?
இப்போ நம்ம வந்து முன் சைடு வந்தாச்சு. எய்த்த மாரி ஒரு வண்டி வருது. எய்த்த மாரி வருது பாருங்கள். இது வந்து டெர்மினல் 1க்கு போகிறது. நம்ம இப்போ வந்து 3க்கு போகிறோம்.
இந்த ஒரே ட்ராக்கில் வந்து 3 ட்ரெயின் வருது. நம்ம நிற்கிறது ஒன்று, அதான் 3 ட்ராக்கில் வந்து இப்போ மூணாவது ட்ரெயின் இந்த ஒன்று வருது பாருங்கள். நம்ம ட்ரெயின் கிளம்பிடுச்சு.
Please hold on to the handrails. We are now leaving for Terminal 3.
இப்போ நம்ம போயிட்டுருக்கோம், நம்ம வண்டி கிளம்பிடுச்சு. நம்ம உள்ளே போக போகிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான இடம். இந்த இடம்
லெஃப்ட் சைடா ரைட் சைடான்னு தெரியல, அதுதான் முக்கியம்.
உள்ளே வந்தாச்சு.
லெஃப்ட் சைடா ரைட் சைடான்னு தெரியல, அதுதான்.
வந்துருச்சு. மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அருமையான இடம். வாவ், எப்படி தண்ணி ஊற்றுது பாருங்க மேலேருந்து கீழே. ஒரு ஏர்போர்ட் உள்ளே இருக்க எவ்வளோ அழகாக சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். அந்த இடத்துக்கு அங்கேருந்து போய் பார்க்கலாம். சிங்கப்பூரின் ஏர்போர்ட்டு.
பாருங்க, டெர்மினல் 3.
இப்போ நம்ம நின்றோடனே அங்கே போய் ஃபுல்லாக எடுத்து காமிக்கிறோம். அப்படியே நம்ம ட்ரெயினை விட்டு இறங்கியாச்சு, அப்படியே போகிறோம். எவ்வளோ அழகாக பூச்செடிலாம் இருக்குது. இப்போ நம்ம வந்து டெர்மினல் 1 டிபார்ச்சர் வந்தாச்சு. அது உள்ளே பூந்தா தான் அந்த இடத்துக்கு நம்ம போக முடியும். அழகாக அந்த பலூன் மேலே போயிட்டு போயிட்டு இருக்குல்ல. இப்போ நம்ம ஏர்போர்ட்லேருந்து கீழே உள்ள மாலுக்கு போக போகிறோம். இந்த ஆப்போசிட்டில் உள்ளது இன்டர் கிரவுண்டில் போக போகிறோம். இப்போ அந்த இடத்துக்கு நம்ம வந்தாச்சு.
Yes. I just need to go in.
இப்போ நம்ம வந்து அப்படியே மேலே போகிறோம். மேலே போனால் அழகான அந்த ஒரு அருவி மாரி தண்ணி ஊற்றுற இடம் இருக்குது. கீழேயா நேராக போகிறோம். அப்படியே நேராக போய் பார்ப்போம். சிங்கப்பூர் இந்த இடம் வந்துடுச்சு. ஒரு அழகான ஒரு இடத்துக்கு நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட்டிங்கு. தெரியும் தெரியும். மேலே நிற்கிறாங்க பாருங்க. பிரிட்ஜு, கண்ணாடி பிரிட்ஜு, நடுவில் அழகாக அப்படியே தண்ணி ஊற்றுது. எவ்வளோ ஒரு அழகான ஒரு இடம். ஒரு ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி ஒரு செட் பண்ணி வச்சுருக்காங்க. கீழே வந்து எஸ்கலேட்டர். இங்கே வந்து ட்ரெயின் போவோம் மேலே, அப்படியே நான் காமிக்கிறேன் வரக்குள்ள. தண்ணி பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது இந்த வாட்டி. போன வருஷம் வரக்குள்ள அவ்வளோ தண்ணி வரல. எவ்வளோ ஊற்றுது பாருங்க தண்ணி. பார்த்தா தெரியும் பின்னாடி எவ்வளோ அழகாக தண்ணி ஊற்றுதுன்னு. பார்க்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த இடத்த அப்படியே சுற்றி பாருங்கள். நம்ம வந்து இந்த இடத்துக்கு சென்டருக்கு வந்தாச்சு. அப்படியே சாரல் அடிக்குது இங்கே. இங்கே வேலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே தண்ணி ஊற்றுது. சின்ன பிள்ளைங்க விளாட்றதுக்குள்ள இடம். ஏய், இவ்வளோ மேலே வந்து ட்ரெயின் போகுது பாருங்க. சூப்பராக இருக்குது இந்த அருவிக்கு மேலே ட்ரெயின் ஓடுறதுக்கும். எல்லாம் உட்காந்துருக்காங்க. இங்கே ஏதாவது ஷோ நடக்கும். கிளாஸ் பிரிட்ஜ் இந்த பக்கம். இவ்வளோ பாருங்க, மக்களும் வந்துக்கிட்டே இருக்கு இந்த இடத்துலலாம். மேலே பார்த்தா ட்ரெயின் கிராஸ் ஆகுச்சு, பார்த்துருப்பீங்க.
பார்த்துட்டிங்களா? இப்போ வாங்க உள்ளே இருக்க வந்து வேறு இடம் இருக்குது, நிறைய இடம். கலர் கலராக லைட்லாம் போட்டுருவாங்க. இன்னும் நேரம் ஆகிடுச்சுன்னா அதெல்லாம் அப்படியே உங்களை காமிக்கிறேன். எவ்வளோ மரம் இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே நேச்சுரலாக இருக்குது. இல்லை மரம்லாம் வச்சுருக்காங்க. ஜுவல் ரெயின் இந்த லைட்லாம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரிஜினல் மரம், இயற்கையாகவே உருவாக்கப்பட்டது. அப்படியே வச்சு வளர்க்குறாங்க அந்த இடத்துல. இங்கே உள்ள செடியெல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகா. இதை முடிஞ்சு அடுத்து நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வேறு இடத்துக்கு போகிறோம். ஏர்போர்ட்டில் இன்னொரு இடம் இருக்குது, வாங்க நம்ம அங்கே போய் பார்க்கலாம். அப்படியே நம்ம லெவல் 3 போக போகிறோம் மேலே. Dual circuit challenge. எப்படி அப்படியே போடுமா? அப்படியே நம்ம நேராக போய் லைட்லாம் சூப்பராக இருக்குது. இதாக இருந்தாங்க செடியை பாருங்க, அழகா பூலாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. போய் நம்ம போவோம். லைட்லாம் இப்போ தான் போட்டிருக்கேன். இதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து மேலே வந்து தேர்ட் ஃப்ளோர் போக போகிறோம், மூணாம் மாடிக்கு. வாங்க நம்ம அங்கே போய் பார்க்கலாம். அப்படியே ஏர்போர்ட்டில் இதெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ளவர்ஸ்லாம். அப்படியே வாங்க நம்ம மேலே போவோம்.
அப்படியே நம்ம ஏர்போர்ட்டு மேலே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுட் கோர்ட் இருக்குது, அஞ்சப்பர் கடை. சரி, இங்கே டீயை குடிச்சிட்டு போயிடுவோம். 8 மணிக்கு தான் நம்மளுக்கு பஃபே. அதே மாதிரி இந்த வீடியோக்கும் அடுத்த வீடியோ பஃபே வீடியோ வரேன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து அஞ்சப்பரில் போய் டீயை குடிச்சிட்டு அப்படியே சுற்றிட்டு கிளம்பிடுவோம். அஞ்சப்பர் வந்தாச்சு, அப்படியே வாங்க நம்ம உள்ளே போவோம். நம்ம ஊர் டீ, இட்லி, தோசை எல்லாம் கிடைக்கும். இப்போ நம்ம பஃபே போகிறதுனால டீ மட்டும் சாப்பிட்டு போயிடுவோம். யாசுங்க விடு. டீ வாங்கியாச்சு. நம்மளுக்கு வந்து இப்படி தான் பார்சல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை விலை பார்த்தீங்கன்னா $5. நம்ம ஊர் காசுக்கு
100 ரூபாய்க்கு மேலே.
ஒரு 350 ரூபா நெருக்கத்தில் வந்துருச்சு. அந்த மேலே வந்து நம்ம உட்காந்தாச்சு. இந்த ஃப்ளைட்டு கிடக்கிற இடத்தெல்லாம் அப்படியே பாருங்கள். அந்த பக்கம் வந்து ஸ்கூட்டு கிடக்கு. இது வந்து திருச்சி, சென்னை, திருச்சி எல்லாத்துக்கும் இந்த ஃப்ளைட்டு. அதே போல் நம்ம இந்தியாவுக்கு எல்லா இடத்துலையும் போகுது, நிறைய இடத்துக்கு போகுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இப்போ தான் வந்திருக்கு. லக்கேஜெல்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. இந்த கங்காரு போட்டிருக்கு பாருங்க, அதுதான் வந்து ஆஸ்திரேலியா ஃப்ளைட். இது சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் இப்போ தான் மேலே ஏறி இருக்குது, இன்னொன்று இறங்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா போட்டு வச்சுருக்காங்க ஃப்ளைட்டு கடைசியில்.
ஸ்பெஷல் இது எது?
நம்ம வாங்கின டீ அஞ்சப்பர் டீ, நல்லா இஞ்சி டீ சூப்பராக இருக்குது டீ. ஆஹா, ஒன்று தான் வாங்கினோம், நானும் என் தம்பியும் ஷேர் பண்ணிப்போம் அதை. இதே நம்ம வெளியில் வாங்கினா 1.50 தான். இப்போ ஏர்போர்ட்டுங்கிறதுனால தான் $5 ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது டீ. இந்த ஒரு பிலிப்பைன்ஸ் ஏர்லைன்ஸ் ஒன்று வந்துட்டுருக்கு. இப்போ தான் லேண்ட் ஆகிருக்கு.
இந்த ஃப்ளைட்டு வருதுல எழுதிட்டேன், மியூட் பண்ணிட்டேன். இங்கே தான் வருதுன்னு நினைக்கிறேன்.
இங்கே தான் கீழே தான் வருது.
எங்கே வருது?
நீ இதில் ஸ்கூட்டில் தானே வருவ நீ வந்து அதில்?
ஆமாம்,
இது யார்? இது சிங்கப்பூர் கவர்மெண்ட்டாக யார் ஸ்கூட்டு?
சிங்கப்பூரோட பட்ஜெட் இது. டைகர் இருந்துச்சுல,
ஆமாம், டைகர் ஏர்லைன்ஸு. அது வந்து அப்படியே ஸ்கூட்டாக மாறிடுச்சா?
ஸ்கூட் ஆகிட்டாங்க. துபாயில் எமிரேட்ஸ் இருக்குது, ஃப்ளை துபாய் இருக்குது. சிங்கப்பூரில் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் ஸ்கூட்டு.
ம், பொம்பளை ஓட்டுற.
வந்து லேண்ட் ஆகிடுச்சு சூப்பராக.
சரி வா.
இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு கேமரா இருக்குது பாருங்கள். நம்மளை ஃபோட்டோ பிடிச்சிருச்சு. இது அப்படியே எஸ் கொடுத்துரு. அந்த வந்துடலாமா? நம்மளை அப்படியே ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணாது. ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படியே இதை வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி அப்படியே இந்த நம்பர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துட்டோம்டா இங்கேருந்து நம்ம அதை பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் அதில் வந்துடும். நாங்கள் ரெண்டு பேரும் அழகாக அந்த நம்பரு எல்லாம் எப்படி சேஞ்ச் ஆகுது பாருங்கள். அப்படியே இதை அழிஞ்சிட்டு மேலேருந்து புதுசாக திரும்பியும் வரோம் பாருங்கள். நம்ம இது அப்படியே மேலே வந்துடுச்சு. வேறு யாராவது வந்து ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா இது அப்படியே அழிஞ்சிட்டு அது வந்துடும். இப்போ வாங்க நம்ம போவோம். வந்துடுச்சு பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஸ்க்ரீன் இருக்குது. அதில் வந்து சூப்பராக எல்இடியில் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. உள்ளே இருக்க தண்ணிலாம் ஊற்றுற மாதிரி ஒரு ஃபால்ஸ் மாதிரி அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே வரவங்களாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஃபோட்டோ எடுத்து நின்றுட்டாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் முடிஞ்சு நம்ம கிளம்புறோம். அடுத்து நம்ம பஃபே சாப்பிட்றதுக்கு கீழே போகிறோம். அடுத்த ஃபுல் வீடியோ அதை வரோம் பாருங்கள். இல்லாக்கட்டி அதுக்கு முன்னாடி அது வரோம், இது அடுத்தது வரோம். ஓகே பாய். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Okay bye.